வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்த பிஜு ஜனதா தளம் எம்பி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க நவீன் பட்நாயக்கிடம் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மசோதாவுக்கு ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆதரவாக வாக்களித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கட்சியில் உள்ள ஐந்து இஸ்லாமிய தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர்.
சர்ச்சைக்குரிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இம்மசோதாவுக்கு மாநிலங்களவையில் ஒடிஷாவின் பிஜு ஜனதாதளம் எம்பி சஸ்மித் பத்ரா ஆதரவாக வாக்களித்திருப்பது அரசியலில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பாஜகவுக்கு அடிபணிந்து கடைசி நேரத்தில் மசோதாவுக்கு ஆதரவாக பிஜு ஜனதாதளம் எம்பி வாக்களித்திருப்பதாக congress பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். சஸ்மித் பத்ரா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நவீன் பட்நாயக்கிடம் பிஜு ஜனதாதளம் கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
Muzibullah Khan, who represented the party, the Biju Janata Dal, he was absolutely clear while he was representing the party in the floor of the house that day that we are taking a stand. मेरे को इतना मालूम है, नवीन बाबू का नेतृत्व में हम लोग बिलीव करते हैं सेकुलर धर्म निरपेक्ष निरपेक्षता को और सेकुलरिज्म का ऊपर हमारा थ्रस्ट है।
இதனிடையே வக்ஃபு மசோதாவுக்கு ஆதரவாக பாஜக கூட்டணியில் உள்ள ஐக்கிய ஜனதா தளம் வாக்களித்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்கட்சியின் ஐந்து தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். இதனால் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ள சூழலில் வக்ஃபு மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தது ஏன் என்பது குறித்து அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர்.
तो उसके लिए छह महीने का जो समय बिल में था, हम लोगों ने इस चीज को सुझाव दिया था कि इस समय सीमा को बढ़ाई जाए और हमारे इस सुझाव को मान लिया गया। ये हमारे पांच महत्वपूर्ण सुझाव थे जिसकी मैंने आपकी आपके समक्ष चर्चा की है। इनको जब बिल में इंट्रोड्यूस कर लिया गया, इनको बिल में इनकॉर्पोरेट किया गया, तब जाकर के हमारी पार्टी जनता दल यूनाइटेड ने बिल का समर्थन किया है।
இதனிடையே வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக போராடுபவர்கள் தேச துரோகிகள் என பாஜகவைச் சேர்ந்த பீகார் துணை முதலமைச்சர் விஜய்குமார் சின்ஹா தெரிவித்துள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சர்ச்சை பேச்சுக்கு கண்டனங்கள் குவிந்து வரும் நிலையில் ஐக்கிய ஜனதாதள கட்சியின் மேலவை உறுப்பினர் குலாம் கோஷ் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனிடையே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இதையடுத்து மசோதா அதிகாரப்பூர்வமாக சட்டமாகியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.